தொப்பை குறைக்க உதவும் ஒரு நேச்சுரலான ஜூஸை பத்தி தான் சொல்றது. முருங்கை கீரை எல்லாருக்குமே சுலபமா இலவசமா கிடைக்கிற ஒண்ணுதான் முருங்கை கீரைன்றது. இப்போ முருங்கை கீரை வந்துட்டு அது பவுடர் பண்ணிட்டு தூள் பண்ணிட்டு கேப்சூல் பருவமா கிடைக்கிறது, இல்ல தூளா கிடைக்கிறது, பாக்கெட்ல வாங்குறது. அந்த அளவுக்கு முருங்கை கீரை பெனிஃபிட் இந்த உலகத்துல தெரிஞ்சு போச்சு. இந்த உலகத்துல இருக்கிறதுல மிகப்பெரிய நியூட்ரிஷன்டான இலை அப்படின்னு வேணும்னா சொல்லலாம் முருங்கை கீரை. முருங்கை கீரை இலை வந்துட்டு தூள் செஞ்சதா இருந்தாலும் சரி, இல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கிற இலையா இருந்தாலும் சரி, B P level, sugar level, cholesterol level இது எல்லாமே ரெடியூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு முருங்கை கீரை இலையில வந்து ரைபோஃப்ளாவின் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. இது வந்து சுகரை ரெடியூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இதுல தாராளமா இருக்கிற ஃபைபர் கண்டென்ட் செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரெடியூஸ் பண்றதுக்கும் சரி பண்றதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். தாய்ப்பால் கொடுக்கறவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு கேட்டா கால்சியம் லெவல் இதுல தாராளமா இருக்கு. அதனால வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு தேவையான அளவுக்கு மில்க் ப்ரொடக்ஷன் நடக்கும். தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு தைராய்டு ஹார்மோனை ரெகுலேட் பண்றதுக்கும் முருங்கை கீரையை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இதுல புரோட்டீன், ஃபைபர், கால்சியம் அந்த மாதிரி பொருட்கள் தாராளமா இருக்கிறதுனால தான் இது நேச்சுரலான ஒரு எனர்ஜி கிடைக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் ஆகுது. கொழுப்பு ரொம்ப வேகமா எரிக்கிறதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். நம்ம தொப்பை ஆயிடுச்சு இல்ல உடம்பாயிடுச்சு ரெடியூஸ் பண்றதுக்கு முருங்கை கீரை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டா, கால் கப்பு முருங்கைக்கீரை இலை, ஒரு கப்பு தண்ணீர், இது ரெண்டும் சேர்த்து ஒரு மிக்சரோட ஜார்ல போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு அது நல்லா வடிகட்டி அதோட தண்ணி மட்டும் எடுத்து அதுல ஒரு ஸ்பூன் தேன், ஒரு பாதி எலுமிச்சையோட சத்து, இது எல்லாமே சேர்த்து நல்லா கலத்தணும். இது வந்து வேணும்னா மார்னிங்ல காலியான வயிற்றுல நமக்கு குடிச்சிடலாம். இல்லை நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நமக்கு இது குடிச்சிடலாம். இல்லை நைட்டு சாப்பாடுக்கு அப்புறம் அரை மணி நேரத்துல இந்த ஜூஸ் நமக்கு பயன்படுத்திக்கலாம். எதா இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். இது ரெகுலரா நம்ம பயன்படுத்தியா மட்டும்தான் நமக்கு அதோட பெனிஃபிட் கிடைக்கிறது. அட்லீஸ்ட் ஒரு செவன் டேஸ் ஆகுது நம்ம பயன்படுத்தியா மட்டும்தான் நமக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். முருங்கை கீரையில வந்து நம்ம உடம்புக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் இருக்கு அப்படின்னு நம்ம விக்கிபீடியால பார்த்தாலே நமக்கு தெரியும். அதுல இல்லாம இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் அது இல்லை அப்படின்னு வேணா சொல்லலாம். இதுல வந்து இருபத்தஞ்சு சதவீதம் அதிகமா இரும்பு சத்துக்கள் இருக்கு நம்ம நார்மலான கீரையை விட.
அந்த மாதிரி நாலு சதவீதம் அதிகமாக புரோட்டீன் இருக்கு நம்ம கோழி முட்டை சாப்பிட்றதை விட. பதினஞ்சு சதவீதம் பொட்டாசியம் அதிகமாக இருக்கு நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றதை விட. பத்து சதவீதம் அதிகமாக இருக்கு கேரட்ல இருக்கிற விட வைட்டமின் ஏ. பதினேழு சதவீதம் இருக்கு கால்சியம் நம்ம ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறத விட. அந்த மாதிரி இதுல இருக்கிற வைட்டமின்ஸும் மினரல்ஸும் நம்ம உடம்புக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே இருக்கு. அதனால ஒரு நேச்சுரலான எனர்ஜி பூஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இப்போ தொப்பை ரெடியூஸ் பண்றதுக்கா இருந்தாலும் சரி, உடம்பு ரெடியூஸ் பண்றதுக்கா இருந்தாலும் இது கண்டிப்பா உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும்.